பேரன்பு மிக்க பக்தி மீடிய சேனலுக்கு ஜோதிர்ஜம் முத்துச்சுவாமி இனி அன்பு வழக்கங்கள் கணித வல்லமை மதிநுட்பம் இதையும் சமாளிக்கும் ஆற்றல் பெற்ற கன்னிராசி என்பதே உங்களுக்கு இந்த நிகழவு மங்களகரமான ஸ்ரீ விசுவாச வருஷத்தின் பொட்டாசியான பலாபலங்களை எடுத்துக் கொள்கின்ற கன்னிராசிக்காரர்கள இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தூக்கி ஓரம் கட்டியிருக்க இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ராசியான மாதம் அப்படின்னு சொல்றதை விட பண பொருளாதாரத்தில் செல்வம் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கன்னியா மாதம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது புரட்டாசி மாதம் ஏன்னா கன்னி ராசிக்கே இந்த மாதம் அருமையான மாதம் பலர் வந்து எந்த விதமான கருத்துக்கள் சொல்லியிருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமா அமைய போகுது எதனால அப்படின்னு சொல்லிட்டுன்னா முதல்ல கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தால் யோகங்கள் கிடைக்கும் அந்த கடைப்படி பார்க்குறப்ப இந்த மாதத்துல உங்கள் ராசிநாதனாகிய புத போக ஆட்சி உச்ச குணம் அமைந்து அடைந்து உங்கள் ராசியிலேயே வேற அமர்ந்திருக்கின்றார் ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு தன் வீட்டில் அமர்வது அதை விட சிறப்புங்கிற கணக்குல விரையாதிபதியாகி சூரியனுடன் சேர்ந்து உட்கார்ந்தாலுமே சுப விரயத்தை தான் நிறைய தரதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அதனால பொருளாதாரத்துல இந்த மாசம் உங்களுக்கு அருமையான பலங்கள் நிறைய கிடைக்கப்படுகிறது அதனால இந்த கனிராசிக்காரர்களுக்கு நல்ல பலங்கள் நிறைய உண்டு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்கின்றார் ஆறாம் இடத்துல சனி பவனும் ராகுபவனும் அமர்ந்திருக்கிறார்கள் ஜீவனஸ்தான குரு பவன் கிரக சுக்கர கிரக கேது இன்னும் நல்ல பலன்களை தருமான்னு சொல்லி பார்த்தா இன்னும் அருமையான பலன்களை தருது முதல்ல நாள் கொஞ்சம் படப்படாதத்துல வந்து நல்ல யோகம் கிடைக்கும் மத்தியம்னு சொன்னேன் ஆனா பதிமூணாம் தேதியில இருந்து அதாவது புரட்டாசி மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிநாதன் ஆகிய புதபவன் தனஸ்தானம் சொல்லக்கூடிய துலா ராசிக்கு போறார் அப்ப காசு பணத்தை அந்த பாத்தீங்கன்னா இந்த பதிமூணாம் தேதியில இருந்து இன்னும் அதிகமாக நிறைய கிடைக்க போயிருந்த அர்த்தம் அடுத்து இந்த மாசத்துல இருபத்தி இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கடகராசிக்கு குரு பகவான் உச்சமடைய வருகின்றார் இது உங்களுக்கு கோல்டன் சொல்லலாம் அளவுக்கு ஒரு அற்புதமான மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமைய போகுது அடுத்து பாத்தீங்கன்னா பாக்யாதிபதியாகிய சுக்கர இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு வருகின்றார் கன்னியா வருகின்றார் அதனால பொருளாதாரத்தில் சிறந்த நற்பலங்கள் நிறைய கிடைக்கு போகுது சரி இந்த மாசத்துல எதாவது விசேஷங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த மாதம் முழுவதுமே விசேஷமான மாதம்தான் அதிலே குறிப்பா இந்த மாதம் ஐந்தாம் தேதி பட்சத்து அம்மாவாசை வருகிறது இது இந்த புட்டாசி மாசத்துல தான் வரும் அந்த புடாசி மாசத்துல வரக்கூடிய அம்மாவாசையில இந்த அமாவாசையானது மிக முக்கியமான அம்மாவாசை மகாலயபட்சத்து அம்மாவாசை அவரவர் வர்க்கத்தில் இறந்த முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு இதுவரை திதி தர்ப்பணம் செஞ்சிருந்தாலும் இந்த அமாவாசையில அவர்களுக்காக வழிபாடாவது செய்வது நல்ல பலன்களை உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைப்பா இருக்க வாய்ப்பு உண்டு அது முடிஞ்ச உடனே மறுநாள் ஆறாம் தேதியில் இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா நவராத்திரி குழு ஆரம்பம் ஆவணி மாசத்திலே துவங்குது அது புரட்டாசி மாசத்து வர நீண்டு கொண்டு வரும் அந்த காலகட்டங்களை பொறுத்த அளவுக்கு முப்பெரும் தேவிகளுக்கு இந்த நவராத்திரி விழா ஆரம்ப ஆகிருக்கும் அதுல முக்கியமா விசேஷம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த மாசத்துல பதினாலாம் தேதி துர்காசமி வருகிறது துர்காசமிக்கு மறுநாள் சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருகிறது இந்த மாதம் பதினாறாம் தேதி விஜயதசமி அதாவது குழந்தைகளை வித்யாபரணம் சீரைக்கண அந்த நாள் வருகிறது அடுத்து இந்த மாசத்துல சனி பிரவோசம் வருகிறது மரதாயிங்க பதினெட்டாம் தேதி சனி பிரவோசம் வருகிறது அதனாலதான் இந்த மாதம் வந்து விசேஷமான மாசம் தான் கன்னிராசி என்பதே உங்களுக்கு வந்து இந்த மாசத்துல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய நாட்கள் சந்திராசம் நாட்களாக வருகிறது சரி இந்த மாசத்துல சுபமூர்த்த நாட்கள் வருமா அப்படின்னு கேட்டா நாலு நாட்கள் சுபமூர்த்த நாட்கள் இந்த மாதம் பிறந்த ஒன்றாம் தேதியே வந்து சுபமூர்த்த நாள் தான் அடுத்து எட்டு பதிமூணு பதினேழு ஆகிய நான்கு நாட்களுமே இந்த மாதத்தில் சுபமூர்த்த நாட்களாக வருகிறது கன்னிராசிங்களேன் பலன்போக்குள்ள உள்ள உறவு பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானம் முயற்சி ஸ்தானம் இவைகளெல்லாம் உங்களுக்கு லாபத்தை ரெட்டிப்பாக தர காத்திருக்கிறது ஒண்ணு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வியாபார ரீதியாக சிறந்த நற்பலன்களை லாபத்தோடு அடையறுக்கான வாய்ப்பு உண்டு ஏன்னு கேட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல பண்டிகை காலகட்டங்கள் நவராத்திரி விழா வருகிறது அடுத்து வந்து தீபாவளி பண்டிகை வருகிறது அதனால இந்த மாதம் முழுவதுமே வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும் சொல்லுவாங்க கடனை உடனே வாங்கி போட்டுனாலும் வியாபாரம் பார்க்கலாம்னு அந்த கடனை உடனே வாங்கக்கூடிய அளவுக்கு கூட உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படாது பண ராசி கிடைச்சிருக்கும் அதனால வியாபாரம் நன்றாக இருக்கும் வியாபாரம் நன்றாக இருக்கிறதுக்கு அடிப்படை தொழில் அந்த தொழிலும் நன்றாக ஓடும் அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு பேட் அடிச்சிருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உத்தியோகத்துல பொறுத்தளவு இந்த வட்டம் என்ன எதிர்பார்த்து காத்திருக்கணும் அந்த போல எதிர்பார்ப்பு நிறைய கிடைக்க போகுது என்ன ராஜ உத்தியோகமா இருந்தாலும் சரி தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி நீங்க என்ன சொல்றீங்களோ அதான் சட்டங்கிற அளவுக்கு உங்களை கை மேலோங்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு மேலதிகாரால உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் உங்களோட பணிபுரியக்கூடிய கோ ஒர்க்கர்ஸ் இவங்களால உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் அதனால இந்த மாசம் முழுவதுமே உத்தியோகத்துக்கு ஒரு நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு சுப செய்திகளும் சுப யோகங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டும் உடல்நிலையில பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்காங்க ஏன்னா உடல்நிலையில பொறுத்தளவுக்கு வந்து ஆறாம் தேதி ஆறுல ஆட்சி பெற்று உட்காந்துருக்காரு அவ்வளவு விசேஷம் கிடையாது உடல் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்காங்க அடுத்து குறிப்பா பெண்களுக்கு தான் இந்த பெண்கள் கை இந்த மாதம் ஓங்கி நிற்கும் லாப பலங்கள் அதிகரிக்கும் கணவரால் உங்களுக்கு லாபமும் உங்களால் கணவருக்கு லாபமும் கிடைக்க போகிறது அதுவும் குறிப்பா சொல்ல போனா இந்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருந்து எப்ப வந்து கடகராசிக்கு குருபான் உச்சம் பெறுறாரோ அந்த நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்கள் கணவருக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்க போயிருது என்னைய செயல்கள் யாவும் இறுதியை நிறைவேறும் தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவார்கள் அவ அதன் மூலமாக உங்கள் குடும்ப சேமங்கள் அதிகரிக்கும் புத்திரஸ்தானங்கள் யோகங்கள் கொடுக்கும் குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் எதிர்பார்த்த பல மங்களகரமான விசேஷங்களும் இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் உண்டு இதை தயவு செய்து பயன்படுத்திக்க அடுத்து வந்து முக்கிய முக்கியமான விஷயம் என்ன தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து எதிர்பார்த்த லாபங்கள்லாம் கிடைக்க போதும் அந்த லாபத்தை சரியான முறையில் பயன்படுத்துறீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல வீடு வண்டி வாகன யோகா சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் லாபங்களும் நிறைய கிடைக்க போகிறது இவற்றெல்லாம் பயன்படுத்திக்கோங்க இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சொல்லி பாக்குறப்ப இந்த மாதம் முழுவதுமே சனிக்கிழமைகள்ல போற பெருமாளை வழிபடக்கூடிய நாள் தான் ஆனா ஒவ்வொரு சனிக்கிழமைக்கும் பெருமாளை வழிபாடு செஞ்சு எல்லாம் எல்லாமே இறைவன் ஆசீர்வாதத்தில் உங்களுக்கு பரிபூர்ணமாக பழங்கள் கிடைப்பிருக்கு ஜோதிடரின் இணைய நல்வாழ்த்துக்கள்